யூதாவின் புஸ்தகம் ஒன்பதாவது வசன வாசி பிரதான தூதனாகிய ஆகிய மிகாவே சரீரத்தை குறித்து பிசாசுடனே தற்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான் இதுதான் குவாலிட்டி ஆரம்பத்துல சொன்ன பாருங்க ஒரு தூதன் கூட இன்னொரு பிசாச கூட என்ன செய்ய தூஷணமாய் துணிகரமாய் தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் ஒரே சொன்னா கர்த்தர் கடிந்து கொள்வாராக அவனை திட்டணும்னா எத்தனை கெட்ட வார்த்தை வேணா திட்டலாம் பிசாசு எல்லாத்துக்கும் அவன் தகுதி தானே எவ்வளோ வேணா சொல்லலாம் கெட்ட வார்த்தை கூட வேண்டாம் கொஞ்சம் கோவப்பட்டா திட்டலாம் இல்லை ஆனால் வசனம் சொல்கிறது அவனை என்ன சொல்கிறது குற்றப்படுத்த துணியாமல் தூஷணமாய் குற்றப்படுத்து ஏன்னா அது பிசாசுடைய சுபாவம் அவனை பார்த்து அவன் சொல்கிறான் கத்தரவனை கறிந்து கொள்வாராக ஏன் இந்த கான்வர்சேஷன் வந்துச்சுன்னா எல்லாரையும் வீடுகளுக்கு போக கூடாமல் தடுத்துட்டான் அத்தனை பேரையும் தடுத்துட்டான் பிசாசு ஒரே ஒருத்த மட்டும் மிஸ் ஆயிட்டான் மோசையின் சரீரம் எங்க மோசையோட சரீரம் எங்க ஏண்டா மரணத்துக்கு அதிபதி நான் நான் சொன்ன பழத்தாலதான் சாப்பிட்டதுனால தான் மரணமே வந்துச்சு அத்தனை பேர் எங்கிட்ட வரணும் இங்க வரணும் வரணும் அப்ப அவனை சொல்லுங்க அவனை புதைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா என்ன வரும் அந்த ஆத்மா இங்க வந்திருக்கணும் மேல் பாதத்துக்கோ தாழ்ந்து ஏதோ ஒரு இடத்துக்கு வரணும் ரெண்டும் என் கண்ட்ரோல் இருக்கு அதுதான் பிசாசோடைய கேள்விக்கான அர்த்தம் அவனை கேட்கிறா எங்கே மோசையின் சரீரம் இப்ப சரீரத்திற்காக கத்திர வழக்காடுகிறார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா நம்ம ஆண்டவர் வந்து மரணமே இல்லாத இருக்கிறவர் அவருக்கு என்ன கிடையாது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா இயேசு எங்கேயாவது மரண வீட்டுக்கு போனாருன்னா அங்க மரணம் இருக்காது ஃபியூனரல் நடக்காது அந்த வீட்டில் ஃபியூனரல் நடக்காது நான் இன்னொரு விதவீன் வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது எவ்வின் வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது ஒருவேளை ஃபியூனரல் முடிஞ்ச வீடு லாசர் வீடு அங்க போனாலும் மரணத்தை ஜெயிச்சுறாரு இவர் போனார்னா அங்க என்ன இருக்காது மரணம் இருக்காது இவர் ஒரு பியூனரல் நடத்துறாரு பாருங்க பியூனரலே க்ளோஸ் பண்ற ஒருத்தர் ஒருத்தனுக்கு என்ன பண்ணிருக்கிறாரு வாசிங்க அந்த வசனத்தை உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசன வாசி அவர் அவனை மூவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார் இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான் இவர் வந்து ஜீவன் உள்ளவர் இவர் ஆவி நல்ல கவனிங்க இவர் எதுல இருக்கிறாரு ஆவி இவர் எந்த சரீரத்தை அடக்கம் பண்றாரு மோசையின் சரீரத்தை அடக்கம் பண்ணுகிறார் காரணம் என்ன அதான் கேள்வி ஏன் அவர் சரீரத்தை இவர் அடக்கம் பண்ணணும் இப்போ இவன் கேட்கிறான் அவன் சரீரம் எங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அவன் பாதாளத்துக்கு வரல அவன் வீட்டுக்கு அவன் போயிட்டான் புரிதா இப்ப கர்த்தனை கொண்டு போயிட்டாரு அடக்கம் ஆத்மா எங்க போச்சு தெரியாது பாதாளத்துக்கு வரல அவ்வளவுதான் எங்க போச்சுன்னு தெரியல பாதாளத்துக்கு வரல இப்போ இவனை பத்தினதான சாட்சிய என்னன்னா சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் தடுத்தவன் ஆனா மோசையோட சாட்சி என்னன்னா அவனை தடுக்க முடியாது அவன் அந்த வீட்டுக்கு போயிடுவான் இதுதான் மோசையின் சாட்சி யோசித்து பாருங்க அவனை குறித்துதான் கத்தர் சாட்சி கொடுக்கிறார் என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன் அவனுக்காக இறங்கி ஒருத்தர் பியூனல் நடத்தி பாடிய வாங்கி அடக்கம் பண்ணி ஆத்மாவை கொண்டு அவன் அவன் வீட்டுக்கு அர்த்தம் அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் உண்மை உள்ளவனா இருந்தால் பரலோகத்தில் பரலோகம் மீன்ஸ் அவர் இருக்கிற பரலோகம் இல்லை பரதீசிக்கு அவனை கொண்டு போய் சேர்த்துட்டாரு பாருங்க எவ்வளவு பெரியதான ஒரு காரியம் இருந்தால் மோச மேல கர்த்த ஒரு திட்டம் இருக்கும் எவ்வளவு பெரிய உண்மை இருக்கும் பாருங்க இதனாலதான் கர்த்தர் மோசையை குறித்து சாட்சி கொடுக்கிறார் அவர் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் யோசித்து பாருங்க நம்மளுடைய சரீரத்தை குறித்து மரணத்தை குறித்து மரணத்துல கர்த்தர் பியூனரில் வரணும் நிறைய பேர் சில காரியங்கள் சொல்லுவாங்க சில பரிசுத்தவான்களுடைய அடக்க ஆராதனையில திடீர்னு மழை பெய்யும் அல்லது திடீர்னு ஒரு ஒரு காரியம் நடந்தவனு சொல்லுவாங்க கர்த்தரே என்ன செய்யறாரு அத கனப்படுத்துறாரு சில மரணத்தை வந்து சொல்லுவாங்க அவரு ரொம்ப மகிமையாக கத்தர் நித்திரை நித்திரையை அடைஞ்சாரு அப்படியே படுக்கையில் உயிர் பயிற்சி சில காரியங்கள்லாம் சொல்லுவாங்க இதெல்லாம் ஒரு பக்கம் ஆனால் மோசையை குறித்து வேதம் சொல்லுது அவனுடைய சரீரத்தை கொண்டு போய் அவரே அடக்கம் பண்ணியிருக்கிறார் அவரே கொண்டு போய் அடக்கத்தை படுத்திருக்கார் தூதனை வச்சு பண்ணாரா இல்லை வசனம் சொல்லுது அவர் அடக்கம் பண்ணினார் அப்படின்னு இருக்கு இப்போ நமக்கு வருகை வருதுன்னு வச்சுக்கோங்க சீக்கிரம் வருகை வந்துடும் போது மரணம் பார்க்குறோமோ இல்லையோ வருகையை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க நம்முடையதான வருகை அல்லது நாம போக போறோம் இல்லையா பரலோகத்துக்கு நம்ம வீட்டுக்கு போக போறோம்ல அப்படிதான் வசனம் சொல்லுது நம்ம வாசஸ்தலத்துக்கு போறோம்ல இந்த வாசஸ்தலத்துக்கு போகும்போது கர்த்தர் இந்த மாதிரி ஒரு கணத்தை நமக்கு தருவாரா சேவான் மறிச்ச உடனே மறிக்கிறதுக்கு முன்னாடி பாக்குறாரு வசனம் சொல்லுது அவர் எப்படி இருந்தாரா பரலோகம் திறந்திருக்கிறதையும் பிதாவின் வலது பாரசத்துல இயேசு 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 ஏன் நிக்கிறாரு அவர் உட்கார்தானே செய்யணும் அவர் மறிச்சு உயிர் தெழுந்த ஒன்ன வசனம் சொல்லுது நீ என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும் ஆனா ஸ்தேவான் பார்க்கும் போது என்ன பண்றாரு அவரு அர்த்தம் என்ன தெரியுமா அவர் உட்கார்ந்து இருக்கிறவர் தான் ஸ்தேவானுடைய மரணம் மகிமையாக இருக்கும் பொழுது அவன் பரதேசிக்குள்ள நுழைகிற அந்த தருணத்தை இயேசு எழுந்திருச்சு நின்று வரவேற்கிறார் இதுதான் கர்த்தர் கொடுக்கிற கணம் மோசையின் சரீரத்துக்கு ஒரு கணத்தை கத்தர் கொடுப்பாரானால் உங்களுடைய என்னுடைய உயிர் தேர்தலுக்கு கத்தர் இன்னொரு கணத்தை வைத்திருக்கிறார் யாருக்கு தெரியுமா அவர் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுக்கு நான் எப்பவும் தான் ஏன்னா அதை நான் சொல்றதுல வருத்தப்பட மாட்டேன் ஏன்னா அது அது என்னுடைய ஆசை அதுதான் சார நவராஜி அம்மா பாடியிருப்பாங்க அது அவங்க ஆசை பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோர் நாள் இழைப்பாருவேன் பரலோக வாசல் பரம சீயோன் பூரித்து என்னை வரவேற்குமே அந்த அம்மாவுடைய ஆசையை பாருங்க அப்படி போகும்போது ஹெவன் ஏஞ்சுன்னு கூப்பிடுமா வாங்க சார நவராஜி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிங்க ஆண்டவர் சொல்வாரா எவ்வளவு பெரிய கணம் பாருங்க மோசையின் சரீரத்துக்கு கனப்படுத்தின ஆண்டவர் தேயானுடைய மரணத்துல எழுச்சு நின்று கனப்படுத்தின ஆண்டவர் நீங்களும் நானும் பரலகத்துக்குள்ளே நுழையும் போது அதே கணத்தை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார் ஆனால் அந்த கணத்தை நீங்கள் நானும் பெறுவோமா அதான் கேள்வி பெறுவோமா யாருக்கு தெரியுமா அந்த கணம் வரும் அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் அவனை குறித்து சாட்சி கொடுத்தவர் அவர் மரணத்திலும் அந்த சாட்சியை அவர் ப்ரூவ் பண்றார் அவர் மரணத்துல ப்ரூஃப் பண்றாரு மோசையின் சரீரத்தை பார்த்து சொல்றாரு அதெல்லாம் கொடுக்க முடியாது எங்கங்க எதிரி வந்து கேட்கறான் எங்கங்க மரணத்துல ஒருத்தர் செத்து போயிட்டான் பாடி எங்கங்க அந்த அந்த பேச்சுல நீ பேசாத கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார் ஏன் ஃபார்முலாவை தாண்டி நடக்குது வேலை ஃபார்முலாவை தாண்டி நடக்குது ஃபார்முலா படி செத்தவங்க அத்தனை பேர் எங்க போயிடணும் பாதாளத்துக்கு போயிடணும் லாப பிரேக் பண்றாரு லாப பிரேக் பண்றாரு அதெல்லாம் கொடுக்க முடியாது மோரிசன் சரீரத்தை இல்லைங்க இவன் போய் ஆண்டோட்ட போய் பயங்கரமாலாம் பேச முடியாது பிசாஸ்லாம் விசாசி யாருன்னா தள்ளப்பட்ட கேட்டாலும் என்ன கேட்கணும் ஆண்டவர் கேட்பாரு என்ன வந்திருக்கிற அப்படின்னா அவன் பதில் சொல்லணும் ஒருவேளை ஆண்டவர் பார்த்து மோசையின் சரீரத்தை அந்த பேசாத பேச்செல்லாம் போகும்பார் அவன் என்ன மீறி பேச முடியும் என்ன பேச முடியும் ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை பேச முடியாது அவர்தான் லா மேக்கர் அவர் நினைச்சானா லாவை மாற்றி அமைக்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அவர் லா மேக்கர் அவரே லா போட்டிருக்கிறாரு மறிச்ச சரீரத்தை ஆனா மோசேக்காக அந்த லாவை தாண்டி புது லா எழுதுறாரு நான் கொண்டு போய் அடக்கம் பண்றேன் அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார் பட் அப்படி ஒரு லைஃப் கேள்வி இது என்னன்னா மோசங்கிறது ஓகே பட் எதுக்கு இது எழுதி கொடுக்கப்படுகிறது உங்களே என்னையும் பரலோகம் எப்படி வரவேற்கும் நம்மளெல்லாம் பரலோகம் பார்த்து கூப்பிடுவாது செய்யுமா நம்மளெல்லாம் பார்த்தா பரலகம் சந்தோஷப்படுமா நம்ம நுழையும் போது பரலகம் ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம எதிர்பார்த்தா மாதிரி அது சொல்லுவாங்க இன்னொரு பாட்டில் வீணை நாதம் தொனித்திடும் நேரம் வரவேற்பு அழிக்கப்படும் என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார் எனக்கு ஆனந்தம் பொங்கிடுமே அப்படிமாங்க கொஞ்ச காலம் இயேசுக்காக ஒரு பாட்டு இருக்கு அதுல சரணம்மா சொல்லுவாங்க வீணை நாதம் துணித்திடும் நேரம் வரவேற்பு அழிக்கப்படும் யாருக்கு அவங்களுக்கு எல்லாரும் இன்னும் வரவேற்பாங்களா அதுல பேர் சொல்லி என்னை கூப்பிடுவார் சரணவரஜி வா அப்படின்னு கூப்பிடுவாராம் அந்த மாதிரி ஒரு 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 ஜைஜான்டிக்கான என்ட்ரன்ஸ் ஒரு அப்படி பர்லவத்து உள்ள நுழையும் போது ஆண்டவன் நம்மளை பார்த்து நமக்காக வைராக்கியமாக ஸ்தேவானுக்கு எழுந்துருச்சு நின்று ஆண்டவர் நமக்கு ஏன் சின்ன நிற்கணும்னு நான் சொல்லலை நம்மளுக்கு ஒரு சாட்சி யோகாவை பார்த்து பரலவத்தை அப்படி சொல்றார்ல உத்தமனும் சன்மார்ப்பனும் நீதிமான் அந்த மாதிரி அந்த அம்மா சொல்றாங்க என்னை பேர் சொல்லி கத்தர் கூப்பிடுவார் யாருக்கு இதெல்லாம் நடக்கும் வசனம் சொல்லுது என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன் அப்படிப்பட்டவனுக்கு நானே இறங்கி அடக்காராதனை பண்ணுவேன் அப்படிப்பட்டவனுக்கு நானே எழுந்துருச்சு நின்று வரவேற்பேன் அப்படிப்பட்டவங்களை நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன் பிதாவுக்கு முன்பாக நாமத்தை சொல்லுவேன் அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி ஒரு கணத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார்